வணக்கம் பிரிய பார்வையாளர்களே, மீண்டும் ஒருமுறை உங்களை வரவேற்கிறேன். இன்று நான் உங்களுக்கு கூறவிருக்கும் இந்த கதை மிகவும் அறிவு பெருக்கும் கதை. இந்த கதையை முழு மனமும் இதயமும் கொண்டு கேட்பவர்கள் அவர்களின் வீட்டில் எப்போதும் எந்த தர்க்கமும் ஏற்படாது. அவனது வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிலைத்திருக்கும். அவனது வீட்டில் லட்சுமி தேவியின் நிகழ்ச்சி எப்போதும் இருக்கும். உங்களுக்கு தெரிந்திருக்கும், தினமும் சண்டைகள், தினமும் கோளாறுகள் நடைபெறும் வீட்டில் செழிப்பு கிடையாது. அந்த வீட்டில் ஒருபோதும் மாதாலட்சுமி வருவதில்லை. மற்றும் எந்த வீட்டில் சுகமாகவும் அமைதியாகவும் இருக்கிறதோ அந்த வீட்டில் நலன் மற்றும் செழிப்பும் உள்ளது. மாதாலட்சுமி அவ்வீட்டில் எப்போதும் வசிக்கின்றார். இந்த கதையை கேட்டு முடித்ததும் நமக்கு எதற்காக வீட்டில் சண்டை சச்சரவுகளை செய்யக்கூடாது என்பது தெரியவரும். மேலும் சண்டைகள் இதற்கெல்லாம் ஏற்படுகின்றன, அவற்றை எப்படி தடுக்கலாம் என்பதையும் இக்கதையால் தெரிந்து கொள்ளலாம். ஏனெனில் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி இருக்கப் போவது மிகவும் அவசியம். ஏனெனில் எங்கு சுக அமைதி உள்ளது அங்குதான் மாதாலட்சுமி வாசிக்கிறார். எங்கு விரிசல் ஏற்படுகிறது, சண்டை சங்கரடி ஏற்படுகிறது, அங்கு மாதாலட்சுமியின் வனமில்லை, அங்கு துக்கமும் வறுமையும் வசிக்க முடிந்தால் இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். இந்த கதை உங்கள் வாழ்க்கையில நிறைய பாடங்களை அளிக்கும். இது ஒரு மிகவும் அறிவான கதை. இதை கண்டிப்பாக கேளுங்கள். ஒரு மயில் மற்றும் மயிலின் கதை. நண்பர்களே, இந்த கதையை பாதியிலேயே விட்டுவிடும் தவறை செய்யாதீர்கள். உங்களுக்கு பாபம் ஏற்படலாம். ஆகவே கதையை முழுமையாக கேளுங்கள். சரி, கதையை தொடங்கலாம். ஒரு காட்டில் ஒரு மயிலும் மயில் பெண்கும் வாழ்ந்தனர். மயிலும் மயில் பெண்கும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் காட்டில் வாழ்ந்தனர். ஒருநாள் மயில் பெண் மயிலிடம் கூறுகிறாள், பிரியாஜ், நாம் இங்கிருந்து போக வேண்டும். நம் சமுதாயத்தின் மக்கள் வாழும் இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று. அங்கு நிறைய மயிலும் மயில் பெண்களும் இருக்கிறார்கள். நாம் அங்கே செல்ல வேண்டும். மயில் மயில் பெண்களிடம் கூறுகிறான், பிரியா, நாம் அங்கே சென்றால் தினமும் சண்டை சச்சரவு ஆகும். நம்ம இருவரும் இங்கே காட்டில் எவ்வளவு சாந்தமாக இருக்கிறோம். அங்கே போக இதற்கெல்லாம் ஏன் தேவை? ஆனால் மயில் என்று திடமாக பிடித்துக் கொண்டால் மயிலும் ஒப்புக்கொள்கிறது. மோர்னியின் பிடிவாதத்தால் அவர்கள் இருவரும் பறந்து ஒரு ராஜ்யத்தின் மீது வந்து சேர்ந்தார்கள். அந்த ராஜ்யத்தின் ராஜா மிருகங்களின் மொழியை நன்றாக புரிந்து கொண்டவர். அந்த ராஜா கராவ சாஸ்திரத்தை படித்திருந்தார். இது கராப் சாஸ்திரம் என்பதன் அர்த்தம் என்னவெனில் மிருகங்கள் மற்றும் பறவைகளின் மொழியை புரிந்து கொள்வது. அந்த ராஜா அனைத்து வகையான மிருகங்கள் மற்றும் பறவைகளின் குரலை புரிந்து கொள்ள முடிந்தது. ஒவ்வொரு ஜீவ ஜந்துவின் குரலையும் அவர் மிகச் சுலபமாக புரிந்து கொள்வார். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று உள்ளது. இரு மயில்களும் அதே நகரத்திற்கு வருகின்றனர். ஒருநாள் அரசர் தனது ராணியிடம் கூறுகிறார், ஓ ராணி, எனக்கு மிகவும் கடும் பசியாக உள்ளது, தயவு செய்து எனக்கு உணவளிக்கவும். ராஜாவுடைய ராணி 56 வகையான உணவுகள் தயாரித்து ஒரு கையால் தண்ணீர் குடுவையை பிடித்துக்கொண்டு மற்றொரு கையில் உணவு தட்டை கொண்டு ராஜாவின் அருகில் வருகிறாள். ராணி உணவு தட்டியை ராஜாவுக்கு முன் வைப்பதும் ஒரு அரிசி துளி கீழே விழுவதும் அங்கு சில எறும்புகள் சுற்றி இருந்தன. அப்போது ஒரு எறும்பு அரிசி துளியை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து செல்ல தொடங்குகிறது. ராஜா அந்த சம்பவத்தை பார்ப்பதை தொடர்ந்தான். அந்த எறும்பின் அருகே ஒரு பெரிய துளி உடனே வருகிறது மற்றும் அந்த துளி அந்த எறும்பை நோக்கி சொல்லுகிறது, ஆண்டவரே, இந்த அரிசி துண்டை எனக்கு கொடுங்கள், பின்னர் நீங்கள் சென்று அந்த ராஜாவின் தட்டிலிருந்து மற்றொரு அரிசி துண்டை எடுத்து வாருங்கள். அவர்களின் பேச்சை ராஜா முழுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார். ஏனெனில் ராஜா ஒவ்வொரு விலங்கு, மிருகம் மற்றும் பறவையின் மொழியையும் புரிந்து கொள்ள முடியும். அதனால் ராஜா அங்கு அமர்ந்து கொண்டிருந்தார். அப்போது அந்த சீண்டை இல்லை, நான் இல்லை என்று கூறியபோது நான் போவேன், இதை பற்றி ராஜாவுக்கு தெரிந்தாலோ ராஜா என்னை கொன்று விடுவான். அப்போது சீண்டா அந்த செந்தியிடம் நீ போவாய், ராஜாவுக்கு தெரியாது என்று சொல்கிறது. முட்டி அப்படியே செல்ல முயற்சி செய்கிறது. ஆனால் பிறகு பாதி வழியில் திரும்பி வந்து சீண்டாவிடம் கூறுகிறது, இல்லை, நான் போக மாட்டேன், எதுவும் தெரியாமல் ராஜாவிற்கு தெரிந்துவிடலாம், ராஜா என்னை கொன்று விடுவான். கோட்டை அரசன் அந்த இருவரையும் கவனித்துக் கொண்டிருந்தான். இது குறித்து ஜான் அமுதமான அருகில் ஏற்றிக் கொள்கிறான். இந்த விஷயத்தில் டேய் பார்க்கடா, கிங் நம்மள கலந்துரையாற்றுறதை கேட்கிறான் போல அப்படின்னு அவ என்கிட்ட பேசுறான். அவன் நமக்கு மட்டும்தான் பார்க்கிறான், ஏன்னா கிங் நம்மள புரிஞ்சு புட்டா நம்ம கதை எவருக்கும் சொன்னான் அவனே கல்லா மாறிடுவான். கிங் நம்ம வாதைகளை தெளிவாக கேட்கிறான், புரிஞ்சுக்கிறான். இராஜா இதை கேட்டுவிட்டு சிரிக்கத் தொடங்குகிறான். ராஜாவுக்கு சிரிப்பு வந்தவுடன் அவரது ராணி சமையலறையிலிருந்து வெளியே வருகின்றார். அவள் சமையலறையிலிருந்து வெளியே வந்ததும் ராஜா சிரிப்பதை பார்க்கிறாள். ராணி ராஜாவை சிரிப்பதை பார்த்து என்னிடமிருந்து ஏதேனும் தவறு நடந்ததாக நினைக்க தொடங்குகிறாள். அதனாலதான் ராஜா சுதந்திரமாக சிரிக்கிறார்கள். ராணி ராஜாவிற்கு அருகில் வந்து கூறுகிறார், ஹே மகாராஜா, என்னால் ஏதாவது பாவமானதா? என்னால் ஏதேனும் தவறு நடந்ததா? நீங்கள் இவ்வளவு கேரமாக சிரிப்பது? ராஜா ராணியிடம் கூறுகிறார், இல்லை, அப்படியானது ஒன்றுமில்லை, எனக்கு அவ்வளவே சிரிப்பு வந்தது. ராணி வற்புறுத்துகிறார். மற்றும் நீங்கள் ஏன் சிரித்தீர்கள் என்பதை நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும் என்று கூறுகிறார். ராஜா மறுமுறை மறுத்தார். ஏனெனில் ராஜாவுக்கு தெரியும், நீங்கள் இவரிடமாவது இந்த செய்தியை சொன்னால் நான் கல்லாக மாறுவேன் என்று நான் சொன்னேன். அதனால்தான் ராஜா ராணியிடம் இந்த விஷயத்தை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் ராணி மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி, நீங்கள் என்னை பணாயம் செய்ய நேரிடும் என்றால் நீங்கள் என்னை ஏன் சிரித்தீர்கள் என்பதை சொல்லத்தான் வேண்டும் என வற்புறுத்தினாள். நீங்கள் என்னை உண்மையாக நேசிக்கிறீர்களா? நீங்கள் என்னை உங்கள் என்று உணர்கிறீர்களா? என்றால் நிலைப்பாட்டிற்கு வந்து நீங்கள் ஏன் சிரித்தீர்கள் என்பதை சொல்ல வேண்டும்.
என்று கூறினாள். ராஜா இப்போது நெஞ்சமே ஆலையாத்தீட்ட நிலைக்குள் வந்துவிட்டார். ராஜா நினைக்கிறான், நான் இதை ராணிக்கு சொன்னால் நான் கல்லாக மாறிவிடுவேன். மேலும் நினைக்கிறான், நான் சொல்லாவிட்டால் ராணியின் நம்பிக்கை நகைவில்லை. ராணி மிகவும் பிடிவாதமாக ஆரம்பித்தாள். கட்டாயம் காதலனின் பிடிவாதம் மற்றும் குழந்தையின் பிடிவாதம் மிகவும் வலிமையானவை என்பார்கள். இவ்விரண்டு பிடிவாதத்திலிருந்து எப்போதும் விலகி இருக்க வேண்டும். ராணியின் காதலனின் பிடிவாதத்திற்கு முன் ராஜா தலைகுனியாகிறார். மற்றும் ராஜா ராணியிடம், சரி, உண்மையை நான் உங்களுக்கு சொன்னால் பின்னர் நீங்கள் வருந்த வேண்டியதாக இருக்கும். ராணி இப்படி கூறுகிறார், இப்போதுதான் நீங்கள் எதுவும் இல்லை என்று கூறினீர்கள். இப்போ நீங்கள் கேட்கிறீர்கள், எனக்கு பச்சாதாபமாக நேரும். ராணி சொல்லுகிறார், கண்டிப்பாக முக்கியமான விஷயம் இது என்று. ராணி மேலும் விழுமியமாகிறது. அப்போ ராஜா சொல்லுகிறார், அப்படியானால் சரி, நீங்கள் கேட்கவில்லை எனில் நான் ஒரு காடில் உங்களுக்கே ஒரு விஷயம் சொல்வேன். ராஜா ராணி இரதத்தில் ராமன் அடைத்து காடு செல்கிறார்கள். அவர்கள் அடர்ந்த காட்டில் சென்றபோது ராஜா அனைத்து விஷயங்களையும் ராணிக்கு சொல்வதற்கு தொடங்குகிறான். ராஜா கொஞ்சம் கொஞ்சமாக ராணிக்கு சொல்லியபோது அவன் மெதுவாக கல்லாகிக் கொண்டிருந்தான். ராஜா பாதி விஷயங்களை ராணிக்கு சொன்னதும் அவன் பாதியாக கல்லாகிவிட்டான். ராஜா ராணியிடம் சொல்கிறான், ஹே ராணி, நான் மெதுவாக கல்லாகிக் கொண்டிருக்கிறேன். பின்னர் நீ கண்மூடு செய்வாய். ராணி சொல்கிறாள், ஓ ராஜா சாகப், ஓ மகாராஜா, இன்னும் கொஞ்சம் மட்டும் சொல்லாமல் உள்ளது, அதை சொல்லுங்கள். ராஜா முழுவதும் கூறுகிறார் மற்றும் ராஜா முழுமையாக கல்லாகிடுகிறார். ராணியின் இந்த உறுதிமொழியின் காரணமாக ராஜா முழுமையாக கல்லாகிடுகிறார். ராணி அழுகின்றாள் மற்றும் அந்த கல்லை அசைக்க முயற்சிக்கிறாள். ஆனால் கனமான கல் எப்படி குழப்ப முடியும்? ஏனெனில் ராஜா மிகவும் கனமாக இருந்தார். ராஜா கல்லாக மாறுகிறார். அப்போது ராணி தலையை இடித்துக்கொண்டு அழுகிறாள், சாந்தியின்றி விடலூர்கிறாள் மற்றும் உயிரினமோ அல்லது ஜந்துவோ உதவிக்காக கூறுகிறார். இந்த எல்லா கதையையும் மயிலும் மயிலானும் நன்றாகவே பார்த்துக் கொண்டிருந்தன. தங்களின் கண்களால் பார்த்துக் கொண்டிருந்தன. ராணியின் அலைக்கழிப்பை பார்த்து மயிலும் மயிலானும் எரிச்சல் அடைகிறார்கள். மயில் மயிலானிடம் கூறுகிறது, இதுதான் தலைவியா பிடிவாதம். இதே பிடிவாதத்தால் நாங்கள் அந்த குலவிய அடியில் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தோம். ஆனால் இங்கே உடுத்திவிட்டோம். மயிலான கழிக்கிறது, தலைவா, இந்த ராணி மிகவும் துயரப்படுகிறாள். நாங்கள் அவளுக்கு உதவியாக அணமக்க வேண்டும். இது இவ்வளவு விலாபம் செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு தொடர்ந்து உதவ முடியாது. ஆனால் குறைந்தபட்சம் இதற்கு ஆறுதல் அளிக்க முடியும், அதாவது இதற்கு நம்பிக்கை அளிக்க முடியும். இந்த எண்ணத்துடன் மோர் மற்றும் மோரணி அந்த ராணியின் புத்திசாலிகளாக கூறுகின்றனர். ராணி சாயிபா, நடந்தது தவறு நடந்தது, ஆனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், உங்களை கொஞ்சம் சமாளியுங்கள். உங்கள் பின்னால் முடி இராச்சியம் இருக்கிறது, மன்னர்கள் மேலும் ஏறிவிட்டார். இப்போது உங்களது அரசின் வியாபாரத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். கோழிக்கண்ணி பேசியதை கேட்ட பிறகு ராணி சொல்கிறாள், அண்ணா கோழிக்கண்ணி, நான் என்னை எவ்வாறு கையாளலாம்? ஏனெனில் இப்போது என் உலகமே சிதறி போய்விட்டது. ஏனெனில் என் கணவன் கர்த்தா கல் ஆகி போனார். மற்றேன் என்ன செய்யணும்? ராணியின் அந்த வார்த்தை கேட்டு அங்கே மயிலின் வாயிலிருந்து இதுவே வருகிறது. ராஜா எப்படி கல்லாக முடிந்தார்? ராஜா மனிதர் நல்லவர்களாக இருந்தனர், ஆனால் இப்போது எப்படி கல்லாகிவிட்டார்? ராணி அதே விஷயத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாள். அதாவது ராஜானுவிட்டி கதை ராணிக்கு சொன்னது. ராணி அதே விஷயத்தை மயிலும் மயிலினிக்கும் சொல்கிறாள். அப்பொழுது ராணியும் மெதுவாக கல்லாகி மாறுகிறார். ராணி கல்லாக மாறிய பிறகு மற்றபடி ராஜா எப்போதோ கல்லாகிவிட்டார். இருவரும் கல்லாகி விடும்போது அங்கே மோர்மேனி கவலைக்குள்ளாகிறார்கள். அங்கே மோர் மற்றும் மோர்மேனி மிகவும் வருந்துகின்றனர் இருக்கிறார்கள். இந்த புயல் நமக்கு கூட வரக்கூடும் என்கிற கவலை மயில் மயிலணியை கவ்வத்து விடுகிறது. ஏனெனில் ராஜாவும் அந்த சிக்கு விஷயத்தால் கல்லாகிவிட்டார் மற்றும் ராணியும் அதே சிக்கு விஷயத்தால் கல்லாகிவிட்டார். மோர் மோர்னியிடம் சாலுகிறது, நமக்கு பியாதுவான அபாயம் உள்ளதாக படுகிறது. ஏனெனில் உங்களிடம் எதையும் மறைக்க முடியாது. மோர்னி மோரிடம் சாலுகிறார், பியாஜி, இங்கிருந்து நாம் வெகு தூரம் போவோம். மயில் மயிலுக்கு சொல்கிறது, ஓ முட்டாள், தூரம் செல்வதால் என்ன பயன்? இந்த அபாயம் பூமியின் எந்த மூலையில் இருந்தும் நம்மை விட்டுவிடாது. இந்த ஆபத்து எப்போதும் நமது மேல் விழுந்து கொண்டே இருக்கும். தெரியாமல் இது நமது வாயிலிருந்து வெளிவந்தால் நாமும் கல்லாக மாற்றி செல்வார்கள். இதே விஷயத்திலேயே மயில் மற்றும் மயிலி மிகவும் துக்கத்தில் ஆழ்ந்தனர், மிகவும் கவலையில் ஆழ்ந்தனர். இரவு பகல் அவர்களை இந்த துயரம் தின்று கொண்டே இருக்கும். இதை நினைத்து அவர்கள் உணவோ சாப்பிடுவதோ இல்லை, சாந்தியுடன் சுதந்திரம் நீற்றா செய்வதோ இல்லை. மாறாக இரவு பகல் அவர்களை இந்த துயரமே கொடுமைப்படுத்தி வருகிறது. இந்த பேச்சு அவர்கள் வாயிலிருந்து வெளியில் வரக்கூடாது என்பதே அவர்களுக்கு மனச்சுமையாக இருக்கும். எந்த விதத்திலாவது இந்த உண்மை எங்கள் வாயால் வெளிவந்தால் இருவரும் கல்லாக மாறிவிடுவோம் என்பதையே நினைத்து நரி முடிவெடுத்தது. நான் எல்லா கருப்பு எறும்புகளையும் அழித்துவிட்டு இதில் முடிவு காணலாம், ஏனெனில் இது எறும்புகளின் வேலை உள்ளது. அந்த இருவரும் ஒரே விடையை வழங்குகிறார்கள். ஓ இறைவா, நீங்கள் எங்களுக்கு வரம் வழங்க விரும்பினால் எங்கள் வயிற்றில் கட்டி இருக்க செய்யுங்கள். அவர்கள் நினைத்தனர், எங்கள் வயிறு இல்லாவிட்டால் நாங்கள் ஏன் வெளியே போவோம் மற்றும் மயில் மயிலால் எங்களை தின்ன மாட்டார்கள். அதனால் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள், ஹே பிரபு, எங்கள் வயிறில் கட்டி போடுங்கள். பகவான் விஷ்ணு கூறுகிறார், ததாகாஸ்து என்று. மேலும் எறும்புகளின் வயிறில் கட்டி விழுகிறது. இன்றும் அந்த சீட்டுக்களின் வயிற்றில் கட்டி இருப்பவை போல் இருக்கிறது. சீட்டுக்களுக்கு வயிறு இல்லை. பின்னர் சீட்டும் சீட்டியும் வெள்ளுதன் சொல்வதாவது, பிரபுவோ, எங்கள் வயிற்றில் கட்டு ஏற்பட்டுவிட்டது. ஆனால் எங்களுக்கு இன்னும் மயிலும் மயிலா ஆபத்து இருக்கிறது. மயிலும் மயிலாணியும் எங்களை காக்கி இன்னும் மேலே நிலத்தில் உட்கார்ந்துள்ளனர். அவர்கள் எங்களை பார்த்துவிட்டால் அவர்கள் எங்களை கொலை செய்வார்கள். விழுதன் மயிலை நோக்கி சொல்வதாவது, ஹே மோர், நீங்கள் சிட்டுகளின் வேட்டை கைவிட்டு விடுங்கள். இதில் சிட்டுகளின் எந்த குற்றமும் இல்லை. தோஷம் செய்தவர் ராஜாவாக இருந்தார். ஏனெனில் ராஜா கராவோ சாஸ்திரம் படித்தார். அதனால் அவர் அனைத்து உயிரினங்களின் மொழியையும் புரிந்து கொள்ள முடிந்தது மட்டுமல்ல, அவர் புரிந்த மொழிகளை மாற்றவும் முடிந்தது. அவன் செல்லப்பிராணிகள் மற்றும் பறவைகளின் உருவத்தை ஏற்றுக்கொள்ளும். அவன் அரசனின் உருவத்தை எடுத்துக் கொள்ளும் போது அவன் அப்பறவைகளுடன் கூட கூட்டு வைத்துக் கொள்ளும் இருந்தது. அதனால் அவன் ஒரு மிருகமாக இருந்தான். அவன் மனிதராக மாறிவிடுவான். பிறகு அந்த மிருகங்கள் மீது அவர் சிரித்துவிட்டு வெளியே போய்விடுவான். அவன் முட்டாள்தனத்தின் காரணமாகவே இப்போது இந்த ராஜா கல்லாக மாறி கிடக்கிறான். மோர் அவன் சொல்கிறான், ஓ ஆண்டவா, அவன் மனைவியின் அவன் ராணியின் குற்றம் என்ன? ஸ்ரீ ஹரிவிஷ்ணு சொல்கிறார், அவன் மனைவியும் அவனது இந்த பாவத்தில் பங்கு வைத்தவள். ஏனெனில் அவன் மனைவி அவனை தடுத்திருந்தால் அவன் இவ்வளவு பெரிய பாவம் செய்ய மாட்டான். அதனால்தான் அவரது ராணியும் இந்த பாவத்தில் பங்கு பெற்றுள்ளார். அந்த காரணத்தால் இன்று அவரும் கல்லாகிவிட்டார். ஸ்ரீஹரியை புரிய வைத்த பிறகு மோர் இப்போது அவரிடம் கூறுகிறான், ஹே பிரபு, ஆனால் இதை நாங்கள் யாருக்கும் சொல்வோமா? ராணி சொல்லியதை அப்படி சொன்னாலும் நாங்கள் கல்லாகி விடுமோ? ஸ்ரீ ஹரிவிஷ்ணு கூறுகின்றார், உங்களின் இந்த சாபம் இப்பொழுது முடிந்துவிட்டது. யாருக்கு சொன்னாலும் உங்களுக்கு வேறு எதுவும் நடக்காது. யாரிடமாவது சொல்லவும் நீங்கள் உங்களுக்குள்ள அச்சம் நீங்கிவிட்டது. மோரும் மோரியும் மிக மகிழ்ச்சி அடைகின்றனர். அவர்களின் மகிழ்ச்சி வரம்பற்றது. திரு ஹரிவிஷ்ணு மறைந்து செல்கிறார்கள். மற்றும் இங்கே மயில் மயிலான் மகிழ்ச்சியில் அமைதி இல்லை. எந்த ஒரு விலங்கு பறவை மகிழ்ச்சி அடைந்தால் அது ஆடும் துள்ளும். அதுவே இந்த முறியிலும் நடந்தது. நரி தன் மீது இருந்த அபாயம் நீங்கியதை தெரிந்ததும் மகிழ்ச்சியில் ஆடும் போகமான.
ஆட்டமாடத் தொடங்கினான். அவனுக்கு மகிழ்ச்சி என்றால் அளவே இல்லை. மகிழ்ச்சியால் அவன் பித்து பிடித்து ஆடியது. பின்னர் மகிழ்ச்சியால் பித்து பிடித்து நரி பார்த்தபோது தன் கீழே உள்ள அழுக்கான பாதங்களை அகழுதை மயில் தனது கால்களை பார்த்து அழத் தொடங்குகிறது. மயில் நினைக்கிறது, என் கால்கள் முந்தைய போது இதே அளவு அழகாக இருந்தது, ஆனால் இப்போது இவ்வளவு கிழிந்து அழுகி இருக்கிறது. என் முழு உடலும் அழகாக இருக்கிறது, ஆனாலும் என் கால்கள் இவ்வளவு சிலர்ந்து போய் குரூபமாக இருக்கிறதெனில் எப்படி? மோரின் கால்கள் பிளந்து விடுவதற்கான காரணம் எறும்புகளை சாப்பிடுவதையாகவும், ஏனெனில் அது பல எறும்புகளை அடித்து சாப்பிட்டது. மேலும் மோர்னியும் அவற்றை சாப்பிட்டது. அதனால்தான் அவற்றின் கால்கள் பிளந்துவிட்டன என்று கூட யாராவது மனிதன் எறும்புகளை சாப்பிட்டால் அவரது உடலில் குட்டி குட்டி தழும்புகள் வர வாய்ப்புள்ளது. நீங்கள் அதிக அளவில் எறும்புகளை சாப்பிட்டால் உங்கள் உடலும் பிளக்கத் தொடங்கும். பாம்பு தோலை ஏன் விட்டு விடுகிறது? ஏனெனில் பாம்பு எறும்பு சாப்பிடுகிறது. இதனால் அதன் உடல் பிளந்து விடுகிறது, ஒழிந்து விடுகிறது. இதுபோலவே மயிலின் கால்கள் பிளந்ததால் அவை அருவருப்பானவையாக ஆகிவிட்டது. அதனால் மயில் தனது கால்களை பார்த்து மிகுந்த சலனத்துடன் அழுகையிட்டது. மயிலின் மனைவி மயிலை அறுதி இடுகிறாள் மற்றும் சால்கிறது ஆகிறதா? நடந்தது நடந்துவிட்டது. அழுவதால் என்ன கிடைக்கும்? மோர் நடந்த மாடி வலியோடு அழுகிறது. அதனால் அதன் கண்களில் திருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருக்கிறது. மோர்னி மோரை நிம்மதி கொடுக்க முயல்கிறது மற்றும் அதன் கண்ணீரை கீழே விளைவிடாமல் தடுக்கும். ஆனால் முடியாமல் போகிறது. மோர்னிக்கு கைகள் எல்லாம் இல்லை. ஆனால் தன் அழகில் ஒவ்வொரு கண்ணீரையும் எடுத்து வாங்கி தன் வாயில் வைக்க முயல்றான். ஆனால் எவ்வளோ தன் வாயில் வைக்கும், நேரா மோர்னி வயிற்றில் போகிறதுக்குள் போகின்றன. இந்த முறையில் ஒவ்வொரு முறை மயில் தனது கண்ணீரை மயிலன் நிறுத்துகிறது. மயிலன் ஆடிக்கொண்டு மிகவும் கத்தி கதறி அழுகிறான். மயிலனின் கண்ணீரையும் மயிலனின் காதலையும் பார்த்து தெய்வம் ஹரி மீண்டும் தோன்றி மயிலனுக்கு ஆசீர்வதிக்கிறார். உங்கள் காதல் என்று தொடர வேண்டும் என்று கூறுகிறார். இந்த ஆசீர்வாதத்தின் காரணமாக இப்பொழுது இதை.